என்ன இது, இவ்வளவு தூரம் தேடி வரும், அவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியல, வருவாரோ வர மாட்டாரோ தெரியல. சரி, அத்துபுறம் சென்று பார்க்கலாம்.
மன்னன் வைத்தபடி நாட்டு மக்களையும் இந்த கோட்டையை பாதுகாக்க வேண்டியதுடைய கடமை.
என்னங்க என்னங்க, நான் தாங்க உங்களை தேடி வரேன்.
நீங்களா? என்ன நீங்க தேடி வரீங்களா?
ஆமா, எனக்கு அது ஒரு நாள் ஞாபகம் இருக்கா?
ஆமா, என்ன எதுக்காக தேடி வரணுங்க? என்ன
உங்களுக்கு கைதாட காமிச்சிட்டேன்.
எனக்கு காட்டுறீங்களா?
நிச்சயமாக.
என்னங்க நீங்க உங்க அண்ணனுக்கு கையாட காட்டுறீங்களே நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
இல்லைங்க, நான் உனக்கு தாங்க கைதாட காமிச்சேன்.
எனக்குதான். ஆமா, எதுக்காக
ஆமாங்க. என்னங்க, எப்போது உங்களை பார்த்தேனோ என் மனசே பறித்து விட்டீங்க.
பார்த்தாயோ?
அதனால உங்களை மனசார காதலிக்கிறேன்னு சொல்றேன்.
அதனால என்னங்க நீங்க யார்? இந்நாட்டு இளவரசி. விளையாடுவதற்கு உனக்கு வேற யாரும் கிடைக்கலையா? தயவு செஞ்சு வேற பேச்சு மாத்திட்டு நீங்க நடைய கட்டுங்க, எனக்கு நேரம் கடந்துகிட்டே இருக்கு.
அப்படியாங்க?
ஆமா
என்னங்க, உங்களை காதலிக்காம இந்த இடத்த விட்டு போகவே மாட்டேன்.
இளவரசியாரே, நீங்கள் யார்? ஒரு கோபுர கலசம். நான் யார்? ஒரு குப்பைமேடு. கோபுரத்திற்கும் குப்பை மேட்டிற்கும் ஏணி வைத்தாலும் எட்டாது. ஆகையால் உன்னுடைய ஆசை கண்டிப்பாக எப்பவுமே நிறைவேறாது. தயவு செஞ்சு எண்ணத்தை மாத்திக்கிட்டு இந்த இடத்தை விட்டு நடங்க.
அப்படியாங்க?
ஆமா.
எனக்கு மழை ஒரு நடத்து பத்தி ஒரு துளி என் மேல் பட்டது. தண்ணீர் இல்லைங்க, உங்களுக்காக நான் சிந்திய கண்ணீருங்க, கண்ணீர்.
அப்படியா?
எனக்கு என்னோடு நீங்கள் இருந்திருந்தால் உங்களை எப்படி நான் மறந்திருப்பேன்?
ஐயோ
நீங்கள் இருப்பதோ என் இதயமாக, உங்களை எப்படி அத்தான் நான் மறுப்பது?
ஐயோ வேணாங்க.
கம்பன் கண்ட ராமனை போல் நீ என்னை கண்டெடுத்தாய். ராமன் கண்ட சீதை போல் நானும் உன்னை கண்டெடுத்தேன். உனக்கு எனக்கு தான் பொருத்தம்.
ஐயோ முடியாது, வேணாங்க.
காதலிக்க முடியவே முடியாதா? முடியாது.
சொன்னா கேளுங்க.
அழுகிற குலுங்கிற ஒரு ஆசை நெஞ்சிலே, அதுகிற இதுங்கிற ஒண்ணு பேச தோணல, அடையா நடந்த இடையா கிடந்த திருங்கிற திருங்கிற தொடம்போது ஒதுங்கிற
ஐயோ சொன்னா கேளுங்க.
அழுங்குற குலுங்குற ஒரு ஆசை நெஞ்சில, அதுங்கிற இதுங்கிற ஒரு ஆசை நெஞ்சில.
அழுகிற குலுங்கிற ஒரு ஆசை நெஞ்சிலே, அதுகிற இதுங்கிற ஒண்ணு பேச தோணல, விடையாதனே விடையாதனே தொடபோது பஞ்சிலே பஞ்சிலே பட்டிக்கு வரும் தூரந்தா பந்தலில் பந்தலே அசுதன்
குலுங்குற குலுங்குற ஒரு ஆட்ட நெஞ்சில அதுங்கிற இதுங்கிற
கடைசியா கேக்குறேன், காதலிக்க முடியாதா?
இளவரசியாரே, ஏதோ நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்பதான் ஏதோ ஒரு வேலைன்னு கிடைச்சிருக்கு. அந்த வேலைக்கு உழ வைக்க பாக்குறீங்களே. ஏங்க இது முறைதானா? வேணாங்க, தயவு செஞ்சு உங்க எண்ணத்தை பாத்தீங்க. நீ எவ்வளவு எடுத்து வைத்தாலும் என் மனமே மாறாது. நான் வரேங்க.
மாறாதாங்க. என்னங்க இப்போது என்ன செய்ய பாருங்க.
இளவரசியாரே, இப்படி எனக்காக உயிர் திருப்ப எனக்கு தெரிந்திருந்தால் என் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று நான் மறுத்திருக்க மாட்டேன் இளவரசியாரே.
எப்ப சாவத்த பாப்பியா? என்னங்க இப்பயாவது காதலிக்கிறேன்னு சொல்றீங்களே.
ஏதோ உங்களை பாக்குறப்போ எனக்கும் காதலிக்க போனதா இருக்கு.
அப்படியா?
இருந்தாலும் ஒரு ஏதோ ஒரு பயம் எனக்கு தடையா இருக்குங்க.
அப்படியா? சரி சொல்லுங்க,
எனக்காக ஒரே ஒரு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
என்ன சத்தியம்?
என்ன தெரியுமா? எந்த நேரத்திலும் என்னை கைவிட மாட்டேன் என்று எனக்காக ஒரு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா,
என்னங்க உங்களை எந்த சூழ்நிலையில கைவிட மாட்டேன், இது சத்தியம்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
வாங்க.
உன்னை பாக்குறப்ப எனக்கு எப்படி தெரியுமா?
எப்படி
கார்மேக கூந்தலும் மேல் போன்ற விழிகளும் மீன் போன்ற பருவமும் சங்கு போன்ற கழுத்தும் இவையெல்லாம் பாக்குறப்ப எனக்கு எப்படி தெரியுமா?
எப்படி
கலையே கனியமுதே காவியத்தின் ஓவியம் நீ, உன்னை நான் காண இங்கு ஓடி வந்தேன். கலையே கனியமுதே காவியத்தின் ஓவியம் நீ, உன்னை நான் காண இங்கு ஓடி வந்தேன். என் ஆசை நிறைவேறுமா என் தோழி நீயும்?
நீ சொல்லம்மா.
நடக்கும் நடக்கும், நான் கூட கொஞ்சம்.
கலையே கலை அமுதே காவியத்தின் ஓவியமே, உன்னை நான் காதலிக்கிறேன்.
என்னங்க இப்படியே ஆடி பாடிக்கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது. எனக்காக சில கடமைகள் காத்துக் கொண்டிருக்கு. நானும் கோட்டை காவலுக்கு செல்ல வேண்டும் நாளைக்கு.
அப்படியாங்க?
ஆமாங்க,
என்னங்க நாளைக்கு இதே இடத்துக்கு நான் தானே வருவேன், நான் தான் வருவேன்.
நான் தாங்க முதல்ல வருவேன். சரி, யார் வராங்க பாக்கலாம்.
பூஜை கேட்ட பூவிதி நேற்று தானே பூத்தது, பூத்ததே யாரதே பார்த்தது.
பூஜை கேட்ட பூவிது நேற்று தானே பூத்தது, பூத்ததே யாரத பார்த்தது.
பூஜைக்கேத்த பூவிதி நேற்றுத்தானே பூத்தது, யாரதே பார்த்தது. மேலே போட்டதாவணி சேலையாகி போனது, சேலையிட்டு திருவதி வேலையாகி போனது.
ஒன்று கொட்டி போடுதே. பூஜை கேட்ட பூமிது நேற்று தானே பூத்தது, பூத்ததே யாரத பார்த்தது.
பாவாடை கட்டையிலே பார்த்தானே மச்சான், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ.
பாவாடை கட்டையில பார்த்தேனே மச்சான், ஆனால் நெஞ்சுக்குள்ள ஏதோ பூமிது நேற்று தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது.
அடேங்கப்பா, அண்ணனுடைய வார்த்தை கேட்டு அரண்மனைக்கு சென்றதால் அரசாங்க இப்ப நான் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷமான விஷயத்தை இப்போது என் அண்ணன் கிட்ட சொல்லிட்டு நானும் என்னோட சந்தோஷமா இருக்கணும். வர அண்ணா, நான் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன் அண்ணா. அண்ணா, உங்களோட வார்த்தை கேட்டு அரசாங்கத்துக்கு வந்தால் அரசாங்க ஆட்டக்காரர் என்று பட்டம் கொடுத்து விட்டதுன்னா சந்தோஷமா இருக்கிறதா?
அதனால இதுக்கே இவ்வளவு சந்தோஷம் சொன்னா மகராணி.
அண்ணா, அரசாங்க ஆட்டக்காரி பட்டம் கிடைத்ததே எனக்கு பெருசா நினைக்கிறேன்.
வரப்பிரசாதம்.
ஆமா, இந்நாட்டுக்கு மகாராணியா அது எப்படின்னா முடியும்?
பெண்கள் நினைச்சா முடியாதது எதுவுமே கிடையாது.
ஆமாம் அண்ணா,
நான் சொல்வதை போல் நீ முடிச்சா நான் சொன்னது கட்டாயமா நடக்கும்.
சொல்லக்கூடிய விஷயத்தை சுருக்கி விளக்கமா சொல்லுங்க. அண்ணா, இவ்வளவுதானே? இதை கச்சிதமா செய்து முடிப்பா இந்த கோகிலா. ஆவதும் பெண்ணால், அழுவதும் பெண்ணால், சாவதும் பெண்ணால், சகலமும் என்னால். இதே கோகில நினைத்தா இதே விரலாலே வினையை மீட்க முடியும், இதே விரலாலே விஷத்தையோ கலக்க முடியும். சாதிக்க பிறந்த இந்த கோகிலா, சத்தியத்தை கட்டி இந்த கோகிலா, இந்த கோகிலா மாட்டேன், அது அடையாம விட மாட்டேன். அப்படி அந்த பொருள் எனக்கு கிடைக்கல. சின்ன பின்னமா கிடை, சின்ன பின்னமா நீங்க கோடு போடுங்க. இந்த கோகில பெரிய பைபாஸ் ரோடு போடுறேன். நீங்க புள்ளி வாங்கி நான் வளைச்சு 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 புள்ளி போட்டு போட்டேன்.
போடுங்க.
நீங்க உரல மட்டும் காட்டுங்க. இந்த கோக்கில உரலையும்
எப்படி பாத்துக்கிறேன்.
போலமன்னா கட்சி பிரச்சனை பிடிக்கிறேன்.
அப்படியே.
ஆசை மச்சான் வாங்கி தந்தே மல்லிகைப்பூ, அதை காணாதத்தா சந்தேகமா புல்லரிப்பு.
சமச்சா வாங்கி தந்த மல்லிகைப்பூ, அது தானாகத்தான் தந்ததம்மா புல்லரிப்பு.
ஆசை மச்சான் வாங்கி தந்தே மல்லிகைப்பூ, அதை காணாதத்தா சந்தேகமா புல்லரிப்பு. என் ஆசை மனசு தோண்டி என் மாம நினப்பு தோண்டி அடி பேச்சியம்மா மாரியம்மா சேர்ந்து கும்மியடி, என் மாமனுக்கு தூது விட்டு பாட்டு சொல்லியடி.
அது ஆச்சமச்சா வாங்கி தந்த மல்லிகைப்பூ, அது தானாகத்தான் தந்ததம்மா புல்லரிப்பு.
ஓட வழி போகையிலே அட ஓடி வந்து வழி மறிச்சா தந்தன தானா தானா தந்தன தானா.
ஓட வழி போகையிலே அவன் ஓடி வந்து வழி மறைத்தான். தந்தனா தான தந்தனா.
ஓட வழி போகையிலே அட ஓடி வந்து வழி மறிச்சா தந்தன தானா தானா தந்தன தானா. கூட வந்து
உசும்பு பண்ணி
அவன் சேலையெல்லாம் மடிச்சு இழுத்தா தந்தன தானா தானா தந்தன தானா. கைத்தல போட்டு இருந்தேன் கண்ணுக்குள்ளி நானும் முந்தேன், கண்ணுக்குள்ளி நானும் முந்தேன், நான் தெரிஞ்சேன் என் கண்ணு
கண்ணு முழிச்ச மாமனத்தான் காணவில்லை.
அட நடந்த கதை
அது ஆட்டமச்சா வாங்கி தந்த மல்லிகைப்பூ, அது தானாகத்தான் தந்ததம்மா புல்லரிப்பு.
ஓடு ஒண்ணு ஓடுது, அவன் காது தொட்டா காது தொட்டா தந்தன தானா தானா தந்தன தானா.
ஓடு ஒண்ணு போடலுன்னு ஓடி வந்து காதல் தொட்டான் காதல் தொட்டான்.
நடந்த கதை எத்தனையோ.
அது ஆட்டமச்சா வாங்கி தந்த மல்லிகைப்பூ, அது தானாகத்தான் தந்ததம்மா புல்லரிப்பு.
என்ன இது? அனுதினமும் என் மாமாவை சந்திப்பது வழக்கம். கல்லூரியில் ஒரு வாரத்திற்கு ஒரு முறை சந்திப்பது அல்லவா? இன்னும் ஆளே காணோம். எங்கதான் போனாரு? நாடு வீடுன்னு இருக்கிறாரா என்னன்னு தெரியல. வரட்டும், அவர்கிட்ட பேசவே கூடாது.
எழிலரசி, எழிலரசி, என்னாச்சு இவளுக்கு?
கால் சேவ் ஆயிடுச்சா? ஏய் இளவரசி, இளவரசி, ஏய், உன்னுடைய காதல வந்திருக்கின்றேன். வருகால கிழமை உனக்கு ஏன் கோபமா இருக்கிற?
என்கிட்ட பேசாதீங்க, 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 பேசவே பேசாதீங்க.
என்னடி அவ்வளவு கோபம் வருது?
எங்க தான் போறீங்க, எங்க தான் வரீங்க?
நான் என்னதான் தவறு செய்த அப்படி?
என்ன தவறு செஞ்சீங்களா? வாரத்துக்கு ஒரு முறை சந்திப்பது வழக்கம் அல்லவா?
ஆமாங்க.
எங்க தான் போனீங்க?
ஐயோ, அது உங்ககிட்ட சொல்லாம நான் போய்விட்டேன்.
ஆ ம்
நாட்டு மக்களை பார்க்க வேண்டும், நாட்டு மக்களை குறை தீர்க்க வேண்டும் என்று என் தந்தையை கட்டளையிட்டார்.
அப்படியா?
அவர் தந்தை வார்த்தையை மறுவார்த்தை பேச முடியுமா?
ஆஹா.
அதனால அவரை பார்க்க முடியல.
ஆ
நாட்டு மக்களையே பார்க்க வேண்டிய வேலையாக இருந்திருக்கிறது எனக்கு.
அதுக்கே
அதனால தான் அவனை பார்க்க முடியல.
ஆ என்ன தொடாதே, தொடாம பேசு.
ஏய் இளவரசி, ஏன் ஏன்?
போ போ போ
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதே. எனக்கு என்ன பிரதமன் நீ, உனக்கு என்ன பிரதமனா? அப்படி இருக்கும் போது என் மீது கோபப்பட்டா நியாயமா இது? ஏய் இளவரசி, வேண்டாம்.
போன்னு சொன்னேன்.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதே.
ஆ
கூடிய சீக்கிரத்துல இருவருக்கும் திருமணம் நடக்க போகிறது.
ஆ அப்படியா?
ஆமா.
சந்தோஷங்க, சந்தோஷமா இருக்குது.
இப்ப சந்தோஷமா வந்துட்டா?
ஆமா,
கவலை இல்லையே, கோபம் இல்லையே.
கவலை இல்லை. ஆஹா என்ன?
இளவரசி, வானத்திலே வாழும் நிலா வஞ்சி கொடி நீயே கலா. வானத்திலே வாழும் நிலா வஞ்சி கொடி நீயே கலா. வந்திடி வந்திடி அசை மொத்த தந்திடி. கட்டழகி மானே உன்னை கட்டி கொள்ள நானே. கட்டழகி மானே உன்னை கட்டி கொள்ள நானே. வானத்திலே வாழும் நிலா வஞ்சி கொடி நீயே கலா. வானத்திலே வாழும் நிலா வஞ்சி கொடி நீயே கலா. வந்திடி வந்திடி அசை மொத்த தந்திடி. கட்டழகி மானே உன்னை கட்டி கொள்ள நானே. கட்டழகி மானே உன்னை கட்டி கொள்ள நானே. காணாத காட்சியெல்லாம் கணவன புறப்படாது. கண்ணனிய பெண்மணியே வந்து என்னை அழைத்திடடி.
காணாத காட்சி எல்லாம் கண்டேனே உன்னாழகு, போன கோலம் எல்லாம் பொன்னாய உன் முகத்தில்.
காணாத காட்சியெல்லாம் கணவன புறப்படாது. கண்ணனிய பெண்மணியே வந்து என்னை அழைத்திடடி. பூவில் நல்ல தேனிருக்கு பொன்வண்டி கண்டிருக்கு. இன்னும் என்ன தாமதமோ மாமனுக்கு சம்மதமோ? இப்பவே சொல்ல மலமே என் அருகில் வாமா.
அன்னைக்கு வண்ண கிளி நாடுகள் பேசுதடி, உன்னைக்கு வண்ண கிளி.
ஆளான நாள் முதல்ல உன்னைத்தான் நான் நினைச்சு கை போட்டு மறுக்கிறியே, கை சேர்ந்த மச்சானே.
ஆளான நாள் முதல்ல ஒன்னத்தான் நான் நினைச்சு மை போட்டு மயக்கிறியே மத்தமுள்ள மச்சானே.
ஆளான நாள் முதல்ல உன்னைத்தான் நான் நினைச்சு கை போட்டு மறுக்கிறியே, கை சேர்ந்த மச்சானே. மேல தேனிருக்கு மத்தி கத்திருக்கு சம்மதமோ சம்மதமோ சமே சொந்த கண்ணமே என் அருகில் மாமா.
அப்படியா? ஆஹா, அடி பாவி.
தங்கச்சி
இப்ப சந்தோஷமா இருக்குமே.
உனக்கு
எனக்கு கொடுத்தான்.
ரொம்ப கஷ்டமா இருக்கா?
அப்படியெல்லாம் இல்லைங்க, நம்ம இருவருக்கும் சீக்கிரமா திருமணம் நடக்கணும். என்னங்க?
இப்ப என் தந்தை செல்கின்றேன். என் தந்தையை பார்த்து தாலியோடு மாலையோடு என்னுடைய தந்தை சம்மதத்தோடு சீக்கிரமா இருக்கின்றேன். அதுவரை எனக்காக நீ காத்திருக்கணும்.
காத்து கொண்டிருப்பேங்க எப்பொழுதுமே.
கண்டிப்பா உண்மையாக நான் கூட நம்ப தர மாட்டேன்.
ஆமா,
நாட்டு மக்களையும் இந்த கோட்டையும் என் கண்ணிமை போல் காக்க வேண்டும் என்னுடைய கடமை. அப்படி இருக்கும் பொழுது ஏதோ ஒரு கருத்த முகமுடி அந்த பாயடைந்த மண்டபத்தை நோக்கி செல்கிறது. யாராக இருக்கும் அந்த கருத்த முகமுடி? எப்படி பிடிப்பது? சரி, அவனை பிடிக்க வேண்டும் என்றால் இப்படித்தான் செல்ல வேண்டும். வருகிறேன்.
வர வர பழைய பங்களாவிலே பாதிக்க வைக்கப்பட்டிருக்கிறது வைர பொக்கிஷம். களவாட வேண்டும் என்ற எண்ணம் நீண்ட நாட்களாக என் மனதில். ஆந்தி சாய்ந்த நேரம், மக்கள் உறங்கு நேரம், இதுவே தகுந்த நேரம். இப்போது புறப்பட வேண்டும் பழைய பங்களாவிற்கு. வருகிறேன்.
என்ன இது? அந்த முகமுடியை பின்தொடர்ந்தே வருகிறோம். ஆனால் விரைவாக சென்று கொண்டிருக்கிறான். அவனை விடக்கூடாது. குறுக்கு வழியில் சென்று பிடிப்பது.
ஏய் யாரவன் போனிய அடா பாவி சண்டாளா நடிகரா இப்படி இப்படி வேலை வேலை அடே ஆணவ கொண்டவனே
நெஞ்சுக்கு தேவை மன்னசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
என்னடா குறை உனக்கு?
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மன்னசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
யாரா நாட்டு
அத்தனை உண்மைக்கு அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வர
அவனாட்சி.
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
வருடா, உன் ஆட்சி வரும்.
கடவுள் நீ கல்லாய் நான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை, இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான், அங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
கடவுள் நீ கல்லாய் நான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன், இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். இது
உலகத்தின் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் நீ கல்லாய் நான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
என்னடா?
நான் சொன்னதை கேளுங்கள் மன்னா.
டேய்,
நான் கோட்டை காவலுக்காக சென்றேன். கோட்டை காவலுக்கு செல்லும் நேரத்திலே ஏதோ ஒரு கருத்த முகமுடி பாயணிந்த மண்டபத்தை நோக்கி சென்றது. அந்த கருத்த முகமுடியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக நானும் கருத்த முகமுடி அணிந்து கொண்டு அவனை பின்தொடர்ந்தேன். இருவருக்கும் வாழ்போர் நடந்தது. வாள் சண்டையிலே அவன் தோற்றுவிட்டு அந்த பெட்டியை கீழே போட்டுவிட்டு ஓடிவிட்டான் மன்னா.
நான் ஆமாமா?
அந்த பெட்டியை எடுக்கும் நேரத்திலே நீங்கள் வந்தீர்கள்.
ஏய், கையை காலமா பிடிச்சிருக்க, தலைவர தலைவா வைத்துக் கொண்டிருந்தேன்.
மன்னா, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய் என்பதை மறந்து விட்டீர்களா?
கையை மாத்திரேன் அப்படியா? தளபதியாரே
வேண்டாம் போய்.
ஏ மச்சான்,
மச்சான் சொல்லாதே வழக்கமாக்குது. அவன் செய்து வர என்ன தெரியுமா செய்தான்?
என்ன பண்ணா?
பழைய அரண்மனைக்கு தலைவர் தலைவா வைத்துக் கொண்டிருந்தோம்.
ஆமா, வயிறு வெட்டிச்சோம்.
அதான் திருடிட்டான் அவன். இவன் தான் கையை காலமா பிடிச்சிருக்கான்.
என்ன பண்ண நீங்க சொல்றத
உண்மைதான் சொல்றேன். கேட்டு பாரு, கேட்டு பாரு.
ஐயோ, இதோ பாருங்க. ஆமா ஆமா, இதுக்கு நான் சாட்சிங்க.
கண்ணால பார்த்து நான் தான், நாங்க தான் பிரிச்சோம்.
கேட்டீங்களா?
நாங்க ரெண்டு பேரும் சாட்சிங்க.
மச்சான் மச்சான் நீ போய் விடாதீங்க. உன்னை பார்த்து நாட்டு மகளை கட்டுவாங்க. உனக்கு தான் தெரியுமா தண்டனை? பாதாள சிறையில் போடுங்க அவனை, போடுங்க.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், நீங்களாவது சொல்லுங்கள் மாமா, நான் நிரபராதி என்று. உங்களுக்கு என்னை பற்றி தெரியாதா?
மச்சான், நீ நல்லவா அப்படின்னு எனக்கு தெரியும். ஏன்னா ஏழையா இருந்தாலும் எனக்கு கோழை கிடையாது.
உண்மைதான் மாமா.
பழைய பங்களாவுக்கு எதுக்கு நீ போன?
சரி,
ஏன் கோட்டையை சுற்றி பார்க்கும் நேரத்திலே ஏதோ ஒரு கருத்த முகமடி சென்று கொண்டிருந்தது. சரி, அந்த கருத்த முகமடியை பிடிக்க வேண்டும் என்றால் நானும் கருத்த முகமடி அணிந்து கொண்டு அவனை பின்தொடர்ந்தேன். இருவருக்கும் வாள் சண்டை நடந்தது. சண்டையிலே அவன் தோற்றுவிட்டு அந்த பொக்கிஷத்தை கீழே போட்டுவிட்டு ஓடிவிட்டான் அவன். அது எடுக்கும் நேரத்திலே மன்னரை வந்து விட்டான். இதுதான் நடந்தது மாமா.
அப்படின்னா நீ சொல்றதெல்லாம் நீ உண்மை தவிர எதுவும் கிடையாது.
நான் நிரபராதி. உண்மைதான், கிடையாது.
உன் வார்த்தையில நம்பணும்.
கண்டிப்பாக நிரபராதிதான் மாமா, திருடவில்லை.
நீ நிரபராதியா? நீ திருடலையா? சரி, நீ நல்லவன், நீ திருடல என்பதற்கு சாட்சி
மனசாட்சியை தவிர வேறு ஒருவரும் கிடையாது மாமா.
வருமா?
வராது, பேசாது, சொல்லாது.
பேசுமா? சாட்சி சொல்லுமா? ஆனா நீ தான் திருட என்பதற்கு சாட்சி நான் உனக்கு.
நான் சாட்சிங்க.
தூக்கம் கலையாதோ,
என்ன தூக்கம்
உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ, ஒரு நாள் பொழுதும் புலராதோ.
தூக்கம் தான் இல்லையா?
மாமா, தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தன்னேரில் பிழைக்க வைத்தான், கரைமேல் பிறக்க வைத்தான்,
கரைமேல் பிறக்க வைத்தான்.
ஏய் ஓடு விளங்க ஓடு.
என்ன
உன்னை நான் எதுக்கு கூப்பிடு தெரியுமா தெரியாதா?
தெரியும்
அதுல வந்து போய் கேட்டு போய் தரணுமா?
இல்ல போடு விலங்குன்னா எத்தனை வந்து போடுறேன்.
ரெடிய கையில் வச்சு நிக்கணும்.
சரிங்க.
உன்னை நைட்டாமத்துக்கு கூப்பிடுறாங்க, உன்னை பொண்ணு கூப்பிடுறாங்க.
இல்ல நாளைக்கு வேணா என் வீட்டுக்கு வா.
என்னத்துக்கு செத்தாலும் வீட்டுக்கு வர மாட்டான்.
எங்க அக்காவுக்கு நிஸ்தாங்க துட்டு வரமாட்டியா?
எங்க மட்டும் போனேன்?
இல்ல நீ போடு விலங்குண்ணா இதுல ஒரு நாய் கட்ட உதவுமா? அது இல்ல இதுல ஒரு 1/4 கிலோ வெங்காயம் வருமா? இது போட்டான்
என்ன சமாச்சாரம்? சமாச்சாரம்
போடு விலங்குன்ற அம்மா நம்பிக்கை இல்லையா என் மேல?
அப்படின்னா இதை வீட்டுக்கு எடுத்து விடுவான்னு நம்ம அவன் கீழே போறேன்னு சொன்னா நான் கீழே போற சொன்னா கேட்டியா?
ஆமா. வேறங்க கேட்கலையா?
யார் தப்பு?
ஓ ஏன் தப்பு தான்.
கேட்காம நீ வா, நீ கீழே போட்டு இல்லாதெல்லாம் கேளுங்க எனக்கு கேள்வி.
சரிங்க, இப்ப என்னங்க செய்யணும்?
இது கால் கிலோ கத்திரிக்காய் வராதா?
1/4 கிலோ வெங்காயம் வருமா?
கால் கிலோ கத்திரிக்காய் வராதா?
கண்டிப்பா வராது.
கால் கிலோ வெங்காயம் ஒரு கால் கிலோ ஆகுதா?
வராது. காலி கிளாஸ் வருமா? பெட்டிக்கார் இல்ல அவருக்கு தெரியும்.
கேட்டா என் மச்சான்.